ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இன்று குடியாத்தத்தில் பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்தநாள் விழா, 2026 சட்டமன்றத்திற்கான ஆயத்த கூட்டம் மற்றும் கிராம கமிட்டி நிர்வாகிகளுக்கு நவீன அடையாள அட்டை QR கோடுடன் இணைந்துள்ள அடையாள அட்டையை வழங்கும் விழா. எங்களுடைய மேனாள் நிதி அமைச்சர் ஐயா ப. சிதம்பரம் அவர்கள் கலந்து கொள்கிறார். எங்களுடைய மேனாள் நாடாளுமன்ற உறுப்பினர், சிறுபான்மை ஆணையத்தின் தலைவராக இருந்தவர் மூத்த தலைவர் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் கலந்து கொள்கிறார். இந்த நிகழ்ச்சியில் எங்களுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொள்கிறார்கள். இந்த நிகழ்ச்சி இப்பொழுது இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் தொடங்க இருக்கிறது. இது மண் கோட்டை இல்லை, சுக்குநீரா உடையறதுக்கு. இது எஃகு கோட்டை, யாராலும் தகர்க்க முடியாது, உறுதியான கூட்டணி.
சார், பாமக திமுக கூட்டணிக்கு வரும்னு ஒரு கருத்து வச்சீங்க, அது எந்த அளவுக்கு?
நான் கருத்தை வைக்கல சார், எல்லாம் தப்பா சொல்றீங்க. மரியாதை நிமித்தமா அவரை போய் பார்த்துட்டு வந்தேன். ஒரு இன்டர்வியூல கேக்குறாங்க, வாய்ப்பு இருக்கா சேர்றதுக்குன்னு. எங்க தலைவர் ராகுல் காந்தியுடைய பாலிசி SC, ST, OBC, மைனாரிட்டியை ஒருங்கிணைக்கணும், யூனிட்டியை கொண்டு வரணுன்றத அவர் விரும்புறாரு. நீங்க விரும்புறீங்களா? நாங்க விரும்புறோம். அவருடைய வழிகாட்டுதல் தான் கட்சியை நடத்துறோம்னு சொல்லியிருக்கோம். அதை முடிவு பண்றது எங்க இந்தியா கூட்டணிய தமிழ்நாட்டின் தலைவர் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களும் எங்க அகில இந்திய தலைமை முடிவு.
தமிழ்நாட்டில் இப்போ மன்னராட்சி நடைபெறுவதா எடப்பாடி சொல்லியிருக்காரு.
மன்னராட்சியெல்லாம் ஒழிஞ்சு எப்போ பல காலங்கள் ஆகி போச்சு. இப்பொழுது முடியாட்சி போய் குடியாட்சி நடக்குது. அவர் இன்னும் அதுல இருந்து மீண்டு வரல. அவர் தன்னை ஒரு மன்னரா நினைச்சிட்டு அமித்ஷாவை பேரரசராகவும் இவரை மன்னராகவும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆகையால தமிழ்நாட்டுல என்ன இவர்கள் உண்மைக்கு புறம்பான செய்திகளை பரப்புரை செய்தாலும் எடுபடாது. தமிழ்நாட்டு நலனுக்கு எதிராக இருக்கின்ற பாஜகவோடு சேர்ந்ததால் மக்கள் அதிமுகவையும் நிராகரித்திருக்கிறார்கள். இது இயற்கைக்கு எதிரான கூட்டணி, உண்மைக்கு முரணான கூட்டணி. இந்த கூட்டணியை ஒருபோதும் தமிழ்நாட்டு மக்கள் அங்கீகரிக்க மாட்டார்கள்.
சார், இப்போ 2026ல திமுக வந்து நாங்கள் வருவோம் அப்படின்னா கண்டினியூவாக 32 நாங்கள் வருவோம்னு சொல்லி திமுக சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் எடப்பாடியார் வந்து நாங்கள் வருவோம், தனித்து வருவோம்னு சொல்லியிருக்காரு. இப்போ அமித்ஷா நாங்கள் ஏடிஎம்கே அலைன்ஸ்ல நாங்களும் வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
நேற்று கூட கூட்டணி.
உங்களுடைய பார்வை என்ன?
ஏங்க நேத்திக்கு இப்போ எப்படி அது முன்னுக்கு முன் முரணான கூட்டணின்னா, இவர் வந்து கூட்டணி ஆட்சி இல்லை, தனி பெரும்பான்மை ஆட்சி, அதிமுக தலைமையில் என்னுடைய தலைமையில் சொல்றாரு எடப்பாடி. அவரு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சி அப்படின்றாரு. நேத்திக்கும் சொல்லியிருக்காரு அமித்ஷா கூட்டணி ஆட்சி அப்படின்ட்டு தொடர்ந்து சொல்றாரு. ஆனா அதுக்கு மறுப்பு தெரிவிக்க மாட்டாரு. கூட்டணி ஆட்சின்னா நாங்க பாஜகவோட சேர மாட்டோம் சொல்லணுமா சொல்லக்கூடாதா? இதுதான் சொல்லணும். சொல்லாம இருக்காருன்னா அப்ப என்ன அதுல ரகசியம் இருக்கு, என்ன பயம், என்ன அச்சம் இருக்குன்றதான் சொல்லணும். அதான் சொல்றேன், உண்மைக்கு புறமான. அதிமுக நிர்வாகிகளை அதிமுக கூட்டணிக்கு வாக்களிக்க மாட்டாங்க. அவங்களுடைய சுப்ரீமோ லீடர் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பற்றி தண்டனை பெற்றவர், அபராதம் கட்டியவர், சிறைக்கு சென்றவர் சொன்னது யாரு? பாஜக தலைவர். அவர்களை ஒரு வார்த்தை கூட கண்டிக்கல. கண்டிக்காம போயிட்டு கூட்டணி வச்சுட்டார். இது வரைக்கும் ஒரு வருத்தமும் தெரிவிக்கல, மன்னிப்பும் கேட்கல. அதற்கு பிறகு அவங்களுடைய அமைச்சரவை சகாக்கள்லாம் முன்னாடி இருந்தவங்க எல்லாம் இன்றும் இல்லை என்றும் இல்லை எப்பொழுதும் இல்லைன்னாங்க. இப்ப எப்படி கூட்டணி வந்துச்சு? என்ன மிரட்டல், என்ன பயம்? ஆகையால திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்க இந்தியா கூட்டணி மாபெரும் 200 தொகுதிகள் மேல வெற்றி பெறப்போகிறது. அதுல மாற்று கருத்தே கிடையாது.
காங்கிரஸ் ஏதாவது கூட்டணி ஆட்சியில் பங்கு கேட்க வாய்ப்பு இருக்குதா?
அது எங்க அகில இந்திய தலைமை தான் முடிவு பண்ணணும்.
பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அமைக்கிற திட்டம் எந்த?
அது எங்களுடைய உயிர் மூச்சு கொள்கை, அதுக்கு லட்சியம், அதற்கு வேண்டிய செயல் திட்டத்தில் நாங்கள் இறங்கி.
பிஜேபியும் சரி, அதிமுகவும் சரி, இன்னைக்கு வந்து விஜயும் சரி, அது கூட்டணின்ற ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. சமீபத்துக்கு முன்னாடி விசிகா திருமா கூட பேசுறாரு. ஸோ இதுல காங்கிரஸ் ஒரு ஸ்டாண்ட் என்ன சார்?
காங்கிரஸ் உடைய ஸ்டாண்ட் வந்து எங்க அகில இந்திய தலைமைனா முடிவு பண்ணதும் அந்த ஸ்டாண்டு தான். எங்க தமிழ்நாட்டு யூனிட் இது வந்து ஒரு தேசிய கட்சி, தேசிய கட்சியில் அகில இந்திய தலைமை தான் முடிவு செய்யும். அகில இந்திய தலைமை முடிவு செய்யறதுக்கு ஏற்றவாறு தான் நாங்க இங்க எங்களுடைய கருத்தை சொல்ல முடியும்.
உங்களுடைய விருப்பங்களை சொல்லுங்க.
இது பாலிசி மேட்டர். அவங்கவுங்க விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. தனிப்பட்ட விருப்பத்தை தெரிவிக்கிறது அது வேற. இப்ப நாங்க கூட்டணியில இருக்கோம், இரண்டாவது பெரிய கட்சியா இருக்கோம். நாங்க சொல்லும் போது எங்க அகில இந்திய தலைமை சொல்றதுதான் சொல்ல முடியும். நன்றிங்க.
நன்றி சார்.
சார், ஒருவேளை பாமக இப்போ அந்த பக்கம் பிஜேபிக்கும் இப்போ வர ஆரம்பிச்சிட்டாங்க, எடப்பாடியும் கேம்பெயின் தொடங்கிட்டாரு, ஸ்டாலினும் ஒரு பக்கம் தொடங்கிட்டாங்க. இதுல வந்து உங்க தேசிய தலைவரும் நீங்களும் உங்க சைடுல இருந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்கான
நாங்க தொடங்கிட்டோமே,
இப்ப நாங்க ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆகுது? ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது.
நேற்று தான்
தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, நேத்திக்கு ஆயத்த கூட்டங்கள், ட்ரைனிங் ப்ரோக்ராம், இன்னைக்கு குடியாத்தம், நாளைக்கு தென் சென்னை, நாளைக்கு மறுநாள் வந்து வட சென்னை, 1ஆம் தேதி திண்டுக்கல், தேனி, மதுரை
தென்காசி எல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். 1ஆம் தேதி திண்டுக்கல், 2ஆம் தேதி தேனி, 3ஆம் தேதி மதுரை, 4.
இப்போ அகில இந்திய தலைவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது சார் தமிழ்நாட்டுக்கு?
போயிட்டு இருக்கு. வராங்க. ஒரு 2 லட்சம் பேர் எங்களுடைய கிராம கமிட்டி நிர்வாகிகளை அழைத்து அறிமுக கூட்டம் நடத்த இருக்கிறோம்.